மற்றும் கடலோர மாவட்டம் அணியினர் தங்கள் அணியை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். லைன் நம்பர் லைன் நம்பர் இந்த பக்கம், அந்த பக்கம் லைன் நம்பர் எங்க போகலாம்? நடுவர்.
எங்கள் கொத்துக்காட்டினுடைய மாவீரன் திரு சுரேஷ் அவர்கள் தன்னுடைய முதல் வெற்றி புள்ளியை தொடங்குவதற்காக ஆடுகளத்தில் இறங்கியிருக்கின்றார். இந்த கபடி போட்டி சீருடனும் சிறப்புடன் நடக்க உறுதுணையாக இருந்து எங்களை வழிகாட்டி கொண்டிருப்பவர் சுரேஷ் அவர்கள் என்பதை சொல்வதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். தேர்ட் ரைட், தேர்ட் ரைட், காட்டு மன்னார் கோயில் தேர்ட் ரைட். சரியான அடி, சரியான அடி, சரியான முறையில் பிடிக்கப்பட்டது. இதன் மூலம் வேளாண் அணியினர் ஒரு வெற்றி புள்ளி பெற்றிருக்கிறார்கள். Do or die right. எங்களது மாவீரன் சுரேஷ் அவர்கள் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி காட்டுமன்னார் கோயில் அணியினர் எடுத்திருக்கிறார்கள். என்ன கொத்துக்காடு அணியினர் ஒரு வெற்றி புள்ளியும் காட்டு மன்னார் கோயில் இரண்டு வெற்றி புள்ளியும் எடுத்து ஆடுகளத்தில் சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கிறது. நாற்பது வயசு கடந்த மூத்தவர்களுக்கான முதல் கால்கட்ட போட்டி. அடுத்ததாக விளையாட வேண்டிய அணிகள் செவன் லைன்ஸ் ஆனைக்குட்டப்பட்டி, கடலூர் மாவட்டம். இதனை அடுத்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் செவன் லைன்ஸ் ஆனைக்கோட்டப்பட்டி மற்றும் கடலூர் மாவட்ட அணியினர் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். கொத்துக்காட்டு அணியினைச் சேர்ந்த எங்களுடைய விளையாட்டு வீரர்களுக்கு எடுக்கும் ஒவ்வொரு சுரேஷ் என்பவர் எடுக்கும் ஒவ்வொரு புள்ளிக்கும் தங்காயூர் மூர்த்தி அவர்கள் ஐம்பது ரூபாய் நன்கொடையாக அளிப்பதாக கூறியிருக்கிறார். தேர்ட் ரைட், தேர்ட் ரைட், சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. டைம் அவுட், டைம் அவுட்.
புருஷன் போடும் போனஸுக்கு நூறு நூறு தங்காயூர் மூர்த்தி அவர்கள் தருகிறார்.
இரண்டு அணிகளும் தலா இரண்டு வெற்றி புள்ளிகளை பெற்று ஆடுகளத்துக்கு சென்றன. இதனை அடுத்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் செவன் லைன்ஸ் ஆனைக்கோட்டப்பட்டி மற்றும் கடலூர் மாவட்டம். தங்களுடைய அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேர்ட் ரைட், தேர்ட் ரைட், சிறப்பான முறையில் பிடிக்கப்பட்டபடி வேலவன் பிரதர்ஸ் மூன்று வெற்றி புள்ளிகளையும் ஆனைக்கோட்டப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளியை எடுத்து ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது.
சுரேஷ் அண்ணன் போடும் ஒவ்வொரு போனஸ்க்கும் ரூ நூறு தங்காயூர் மூர்த்தி அண்ணன் தருகிறார்.
எங்கள் அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற இளையோருக்கான.